Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் மதுரை நவராத்திரி கலை விழா அழைப்புதல் இதோ. இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவல் விவரங்கள் இதோ. இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை புரட்டாசி ஏழு ராஜராஜேஸ்வரி அலங்காரம். இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் நாள் வளையல் விற்றது. இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் நாள் ஏகபாதமூர்த்தி அலங்காரம். இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் நாள் ஊஞ்சல். இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் நாள் ரசவாதம் செய்த படலம். இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் நாள் ருத்ர பசுபதியார் திருக்கோலம். இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் நாள் தபசு காட்சி. முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டாம் நாள் மகிஷாசுர மர்தினி. ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் நாள் சிவ பூஜை. இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் நாள் விஜயதசமி சடையலம் புதல். நன்றி, வணக்கம்.